கதவு என்றும் மூடாது, இங்கு சிறந்த இசை விருந்து குறையாது. இது போல் இல்லம் எது சொல் தோழி பார். கண்ணனை அறிவாயா? அவன் வாய் குழலில் அழகாக அமுதம் ததும்பும் இசையாக மலர்ந்தாய் நடந்தாய் மிதந்து காற்றில் வரும் கீதமே என் கண்ணனை அறிவாயா.
நீங்க கூட சேர்ந்து பாடணும்னு சொல்லி தான் நாங்க கேட்டேன்.
அதான் கூட சேர்ந்து பாடுங்க.
பாடுங்க ஒன்ஸ் மோர்.
நான் பாடினா அவங்க பாடின மாதிரி
இல்ல இல்ல, அவங்க வாய்ஸ் தான் நாங்க கேட்டு ஆகணும்.
கேளுங்க, கேளுங்க. இப்போ காற்றில் வரும் கீதம் பாடுங்க, பாட சொல்றான், பாடு.
ஆ வாசிங்கப்பா. Two three four. Super, awesome.
கண்ணனையும் அறிய முடியாது, இசையையும் அறிய முடியாது.
Okay sir.
பாட்டு எழுதும் பொழுது ஃபர்ஸ்ட் லைனை கொடுத்துட்டு தான் வாலி சார் வந்து இந்த காற்றில் வரும் கீதமே, அதாவது கண்ணனுடைய குழலிலிருந்து வரக்கூடிய அவனே வாசிக்கக்கூடிய கீதமாக இருக்கக்கூடிய அந்த கீதம் காற்றிலிருந்து வர்றதுனால காற்றில் வரும் கீதமே நீ கண்ணனை அறிவாயா? அவன் தான் உன்னை ஊதுறான், இருந்தாலும் நீ கண்ணனை அறிவாயா? அவன் வாய் குழலில் அழகாக அமுதம் ததும்பும் இசையாக மலர்ந்தாய் நடந்தாய் அலைபோல் மிதந்து காற்றில் வரும் கீதமே நீ கண்ணனை அறிவாயா? சிவபெருமான் புரையில வந்து நிலா நிலா இருக்குது.
அந்த ஒளி வந்து சிவனை காட்டிடுமா? அதே போல காற்றில் வரும் கீதம் கண்ணனை அறிய முடியாது. கண்ணன் தான் ஊதுகிறார். கண்ணனின் வாயிலிருந்து ஊதக்கூடிய அந்த குழலிலிருந்து வரக்கூடிய அந்த இசையை பார்த்து கேட்கின்ற பாடலாக இந்த பாடல் ஃபாசிலுக்காக அமைந்தது. இந்த திரை திரை சம்பந்தமாக எதுவும் பேசக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன். பட் இந்த பாட்டுனால நான் பேச வேண்டியதாகி போச்சு. நன்றி. பவதாவின் நினைவு நாளில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. நன்றி, வணக்கம்.